எல்லாருக்கும் வணக்கம். ஆச்சரியங்கள் நிறைந்தது தான் கிரிக்கெட். ஐபிஎல்லும் அந்த மாதிரி ஆச்சரியங்கள்லாம் இருக்கும். அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா இந்த ஆக்ஷன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா மெகா ஆக்ஷனாக நடக்க போது யார் யார் எந்தெந்த டீம்ஸ்லாம் மாறுவாங்கன்னு தெரில. ஸோ சர்ப்ரைஸ் அதுலேருந்தே ஆரம்பிக்கும். இது இல்லாமல் கேமுக்குள்ளேயே சர்ப்ரைசஸ் ஐபிஎல்ல நம்ம பார்த்துருக்கோம். திடீர்னு ஸ்டாராக இருக்கிற ஒரு டீம் அப்படியே பிளே ஆஃப் கூட போகாது, சர்ப்ரைஸான ஒரு டீம் பிளே ஆஃபுக்கு போகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஐபிஎல்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த ஐபிஎல்ல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் 2022 குஜராத் டைட்டன்ஸ் ஒரு டீம் உள்ளே வருது புதுசாக. அவங்க சாம்பியன்ஸான ராஜஸ்தான் ராயல்ஸை வந்து தோக்கடிச்சு கப்பு வின் பண்ணுறாங்க ஃபைனலில். ஏன்னா அது வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் நல்லா விளையாண்டாங்க, ஃபைனலில் போய் தோத்துட்டாங்க. 2014 ஐபிஎல்ல பஞ்சாப் பிரான்ச்சைஸ் சிஎஸ்கேவை தோக்கடிச்சாங்க. அப்போ சிஎஸ்கே சாம்பியனாக இருந்தாங்க, அந்த அளவுக்கு ஸ்டார் டீமாக இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான சர்ப்ரைசஸ்லாம் ஐபிஎல்ல நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் 2025 ஐபிஎல்லையுமே கன்ஃபார்மாக சர்ப்ரைசஸ் அதிகமாக தான் இருக்க போகுது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில் எப்போதுமே ஒரு ப்ரெடிக்டபிள் டீம் தான் வின்னர்ஸாக இருப்பாங்க அப்படின்னு பதிஞ்சிரும். உதாரணத்துக்கு சிஎஸ்கே தான் இப்போ வின் பண்ணுவாங்க, இல்லை குஜராத் தான் வின் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து கேகேஆர், மும்பை இந்தியன்ஸ் இப்படி தான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த 2025 ஐபிஎல்ல சில முக்கியமான டீம்ஸ்லாம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டார்க் ஹார்சஸ்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற டீம்லாம் இந்த ஐபிஎல்ல வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா ஸ்டஃப்பும் இருக்கிற டீமாக தான் இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொரு லிஸ்ட்டாக பார்த்துடலாம். இதில் ஒரு 3 டீம்ஸ் இருக்குது. முதல்ல வர்றது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இந்த டீமை நம்ம பாராட்டி ஆகணும். ஏன் அப்படின்னா டோட்டலாக ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணாங்க. அதாவது ஸ்கிராச்லேருந்து மாற்றினாங்க. எப்போதுமே எஸ்ஆர்ஹெச்ன்றது இந்த ஐபிஎல் முன்னாடி வரைக்குமே ஒரு பவுலிங் டீமாக தான் இருந்தது. அதாவது பவுலிங்கை வச்சு அவங்க ஜெயிச்சிருக்காங்க. நிறைய மேட்சஸில் அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பேஸ் பவுலிங்லாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். டிஃபெண்ட்லாம் அந்த அளவுக்கு நல்லா பண்ணுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு டீம் பேட்டிங்கில் கிங்காக இருந்து அந்த டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எப்பேற்பட்ட ஒரு விஷயம்னா அட்டாக்கிங் தாங்க. அந்த பவர் பிளேயை யூஸ் பண்ண வெகு சில டீம்ஸில் எஸ்ஆர்ஹெச்க்கு ஒரு இடம் இருக்குது. டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் இப்படின்னு எல்லாருமே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. போன ஐபிஎல்ல பல சந்தர்ப்பங்களில் 250 ரன்ஸ் அசால்ட்டாக கடந்துட்டாங்க. அந்த மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல அடிச்சிட்டே இருந்தாங்க. சொல்லப்போனால் 300 கூட வருமோன்னு நினச்சோம். ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சு. கன்ஃபார்மாக வந்திருப்பாங்க. என்ன போன ஐபிஎல்ல எல்லா மேட்சுமே நல்லா விளையாண்டு கடைசியில் போய் ப்ரெஷரான சுச்சுவேஷனில் தோத்துட்டாங்க. அந்த இடம் மட்டும்தான் எஸ்ஆர்ஹெச் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. மற்றபடி செம்ம ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க. அந்த ரிட்டன்ஷன் ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க கரெக்டாக பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா எஸ்ஆர்ஹெச் இந்த ஐபிஎல்ல ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்டஃபாக இருக்கிற டீமாக இருக்குது. இந்த தடவை கன்ஃபார்மாக எஸ்ஆர்ஹெச் மூலமாக ஒரு 300 ரன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரே மேட்ச்சில். அது ஈஸியாக அடைஞ்சிருவாங்க. இதில் வர அடுத்த டீம் ராஜஸ்தான் ராயல்ஸ். அதாவது ஐபிஎல் ஆரம்ப காலம் ஒன்று இருந்ததில்ல 2008, அப்போ முதல் தடவையாக ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் கப்படிக்கிறாங்க. அதுல இருந்து அவங்களால ஒரு தடவை கூட ஐபிஎல் கப்பை ஜெயிக்க முடியல. நாக் அவுட்ல வெளியே வந்துட்டே இருந்திருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸோட மிகப்பெரிய வீக்னஸே ஒரே டிபார்ட்மெண்ட்டை நம்பி இருக்கிறது தான். அதுல முக்கியமானது போன ஐபிஎல்ல ஹெவியா நம்பினது டாப் ஆர்டர் தான். ஏன்னா சஞ்சு சாம்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வால் நம்பி இருந்தாங்க. ஜோஸ் பட்லர் இன்டர்நேஷனல் கமிட்மெண்ட்காக ஒரு கட்டத்தில் அப்படியே போயிட்டாரு, அதனால விளையாடல. அவங்க போனதுக்கு அப்புறமா அப்படியே டோட்டலாக டவுன் ஆயிடுச்சு ராஜஸ்தான் ராயல்ஸ். எலிமினேட்டர்ல ஆர்சிபியை தோக்கடிச்சாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். ஆனா அடுத்ததா எஸ்ஆர்ஹெச் கிட்ட தோத்து அப்படியே வெளியே போயிட்டாங்க. கன்ஃபார்மா ராஜஸ்தான் ராயல்ஸ் சில விஷயத்துல ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கும். அதுதான் வந்து அவங்களுடைய பிச் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறது. இந்த ஸ்லோவான பிச்சில் ராஜஸ்தான் ராயல்ஸ் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது ஒரு உதாரணம். ஏன்னா போன ஐபிஎல் நடந்தது சென்னை கவுஹாத்தி பிச்சில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. ஏன்னா இந்த மாதிரியான பிச்சஸ்ல வெறும் 150 ரன்ஸ் கூட அவங்களால கடக்க முடியல அப்படின்றது தான் ஆச்சரியமான விஷயம். இது எல்லாத்தோட விஷயம் என்னன்னா அவங்களுக்கான ப்ராப்பரான ஆல்ரவுண்டர்ஸ் இல்லை. அஸ்வினை நம்பி பல இடங்கள்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்காங்கன்றது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். ஏன்னா அஸ்வின் மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டர் கிடைக்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வரம் தான். இப்போ டிஎன்பிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணாரு பாருங்க அஸ்வின், அது சூப்பர். மேபி அஸ்வினை ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லையா நமக்கு தெரில. retention ரூல்ஸ் படி ராஜஸ்தான் ராயல்ஸ் என்ன பண்ண போறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு கன்சர்னாக இருக்குது. அதெல்லாம் அவங்க கடந்து வந்துட்டாங்கன்னா கன்ஃபார்மாக ipl 2025 Champions ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வர அடுத்த டீம் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் நம்ம சொல்லலாம். ஏன்னா உண்மையிலேயே அவங்க வந்து கப் அடிச்சிருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. ரெண்டு தடவை வராங்க, ரெண்டு தடவையும் பிளே ஆஃப் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ போன ஐபிஎல்ல மட்டும்தான் அவங்க சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. இப்போ ஐபிஎல் கப் அடிக்காத சில முக்கியமான டீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ், ஆர்சிபி, அப்புறமா பஞ்சாப் கிங்ஸ் நம்ம சொல்லலாம். இந்த மூணு டீம்ஸை தாண்டி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் செம ஸ்டஃப்பாக இருக்கிற டீமு. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு முக்கியமான கட்டத்தில் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண தெரியலையா, இல்லை வந்து பிளேயிங் 11 காம்பினேஷன் சரியில்லைன்னு தெரியல, அந்த மொமெண்டம் அவங்களுக்கு சரியாக அமையல. போன ஐபிஎல் எல்எஸ்ஜி எங்கே தப்பு பண்ணாங்கன்னா அவங்களோட ஸ்டார்டிங் நல்லா இருந்தது, ஆனால் லேட்டர் மேட்சஸில் எதுவுமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. கேஎல் ராகுல், நிக்கோலஸ் பூரன்லாம் நல்லா விளையாடுறாங்க, ஆனால் கன்சிஸ்டன்சி சரியில்லை. ஆனால் இந்த தடவை 2025 ஐபிஎல்ல கன்ஃபார்மாக கேஎல் ராகுல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் வந்து வேற ஒரு டீமுக்கு தான் போவார். அப்படி போனால் நிக்கோலஸ் பூரான் கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டோட்டலாக கோர் டீம் சேஞ்ச் ஆகலாம். ஒருவேளை மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கன்ஃபார்மாக அது எல்எஸ்ஜிக்கு மைனஸ் பாயிண்ட் தான். இது இல்லாமல் ரவி பிஷ்னாய் மற்றும் மயங்க் யாதவ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் எல்எஸ்ஜிக்கு உறுதுணையாக இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. 2022 ஐபிஎல் மற்றும் 2023 ஐபிஎல் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களே, அதே மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் நாக் அவுட் வரைக்கும் வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து கொடுத்துட்டாங்கன்னா கன்ஃபார்மாக ஐபிஎலுக்கு இன்னொரு புது சாம்பியன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பண்ண போகிறாங்களா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த 2025 ஐபிஎல்ல சர்ப்ரைஸாக வந்து டார்க் ஹார்சஸாக இருக்க போகிற இந்த மூணு டீம்ஸ் தான் இது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நான் ஏதாவது டீம் விட்டு போயிருந்தா கூட நீங்கள் அதை சொல்லுங்கள். எந்த டீம் உண்மையிலே சர்ப்ரைஸ் பண்ண போதும் இந்த ஐபிஎல் அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.